கரெக்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறது, அவங்க கடமையை அவங்கவுங்க செய்வாங்க நல்லா. லைக் போட்டாச்சா? சொல்லுங்கள் மணி, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிஸ்டர் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. சாப்பாடு இனிமேல் தான், சப்பாத்திக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு, சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏமா சிஸ்டர் சாப்பிட்ருக்க மாட்டீங்க தெரியும். வழக்கறிஞர், வழக்கறிஞர், வக்கீல், வழக்கறிஞர், கரெக்டு. வழக்கறிஞர் தான் கரெக்டாக. நான் தமிழ் வார்த்தை சொல்லுங்க. வழக்கறிஞரும் இராணுவ வீரரும் வந்திருக்கீங்க, சொல்லுங்க என்னன்னு, என்ன ஸ்பெஷல்? நாட்டை காப்பாத்துறதுக்கும் சாப்பிட்டேனக்கா. ஓகே, நீங்கள் நாட்டை காப்பாற்றுறதுக்கு போராடுறீங்க, அவங்க வந்து ஒரு தப்பு செய்யாத ஒருத்தங்களை அந்த தண்டனையிலேருந்து காப்பாற்றுறதுக்காக போராடுறாங்க. மொத்தத்தான் ரெண்டு பேருமே போராட்டம். எப்படி நாங்கள் எப்படிலாம் சிந்திக்கிறோம் பார்த்தீங்களா? இன்னைக்கு மட்டன் குழம்பா சாப்பிடுவீங்களா நீங்கள்? நீங்கள் தான் மட்டன் குழம்பு சாப்பிட மாட்டீங்களே. உங்களுக்கு தான் நான்வெஜ் வந்து செட் ஆகாதுன்னு சொல்லியிருக்கீங்களே. நீங்கள் ஞானி. ஆமாம், நான் ஞானி, அவங்க ஞானி. நான் தக்காளி தொக்கு. நானும் தக்காளி தொக்கும் பேர் என்ன, சப்பாத்தி. நீங்களா தக்காளி தொக்கு? அப்போ நீங்கள் மணி இல்லையா? அப்போ மணி யாரு? ஐயோ, நீங்கள் தக்காளி தொக்குன்னா உங்களை சப்பாத்தியில் தொட்டு சாப்பிட்ற போகிறாங்க மிஸ்டர் மணி. நீங்கள் வேற. நான் தக்காளி தொக்கு சொல்லக்கூடாது. கேண்டீனில் மட்டன் குழம்பு சூப்பர். கேண்டீனில் மட்டன் குழம்பா? நல்லது. அப்போ நீங்கள் தக்காளி தொக்கு சுட்டு சாப்பிட்றீங்க. ஹேமா சிஸ்டர் என்ன வழக்காட போயிட்டாங்களா? வழக்கறிஞர், வழக்கறிஞர் மேடம் இருக்கீங்களா? தக்காளி கூட்டு. ஆமாம், தக்காளி தொக்கு, தக்காளி கொட்டு. கோயம்புத்தூரில் வந்து பஜ்ஜிம்பாங்க, தக்காளி பஜ்ஜி. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வழக்கு தமிழ். சரி, நல்லா சாப்பிடுங்க. அப்போ மட்டன் குழம்பு நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, கஷ்டம். டீ சாப்பிட்டாச்சா? என் கண்களுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும்தான் தெரிகிறது. காற்றில் எந்தன் கீதம் அந்த பாட்டு பாடுச்சு மொபைலில், அதனால அதை இன்னைக்கு ஹெட்லைனாக வச்சாச்சு. காணாத ஒன்றை தேடுது அலை போலே.
என்ன ஆர்மி ஆர் பிஎஸ்எஃப் அப்படிங்கிறாங்க. சரி, ஆமாம், அப்படி தான் சொன்னாங்க. டீ சாப்பிட மாட்டேன், சர்க்கரை இல்லாமல் பால் இல்லாமல் பிளாக் டீ. அப்படியா? என்னப்பா இப்படி பண்ணுறீங்க? நான் கூட இன்னைக்கு மாடி 2 மாடி இறங்கி அந்த கடைசி பால் வாங்கணும்னு என்ன பண்ணேன் தெரியுமா? சுக்கு, மல்லி, மிளகு, ஆர்மி எல்லாம் போட்டு பனவெல்லம் போட்டு காப்பித்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மல்லி காப்பி சாப்பிட்டேன். நல்லா இருந்தது. ஹேமா சிஸ்டர், இந்த இடத்துல நல்லா வெளிச்சம் இருக்கா? இன்னைக்கு வந்து லைவை வந்து நம்ம ஹேமா சிஸ்டர் தான் துவக்கி வச்சுருக்காங்க. பார்ப்போம். ஓகே சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு லேட்டாக தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன். யாரையும் காணுமே, எங்கே போனால்? நேற்று இப்படி தான் லைவை போட்டு யாருமே இல்லைன்னு பாட்டு பாடிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்தாங்க. முன்ன பின்ன தெரியாதவங்க எல்லாருமே லைவுக்குள்ளே பூந்து அந்த பாட்டு பாடுங்க, இந்த பாட்டு பாடுங்கன்னு. சார், நேற்று வந்து ஹேமா சிஸ்டர் தான் மிஸ் பண்ணிட்டீங்க.